கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். கேளுங்கள் தரப்படும்.
Hi guys, welcome to Gramathu samaiyalkaran. எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு யார் யாருக்கு கல்யாண நாள், யார் யாருக்கு பிறந்த நாள், அவங்களுக்கு எல்லாம் கிறிஸ்மஸ் சேர்ந்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அருமையான பாய் வந்து அருமையான பிரியாணி ஒன்று செஞ்சு கொடு. ராணிப்பேட்டை பிரியாணி. பாய், எப்படி பாய்?
நம்ம மாவட்டம், நம்ம மாவட்டம் பிரியாணி செய்கிறோம்.
ராணிப்பேட்டை மாவட்டம். செய்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
ஓகே, வந்துச்சோமா இல்லை வேற பார்க்கலாமா? சார் என்னம்மா சார்?
சொல்லுங்க. இந்த வெங்காயம் உரிச்சு தக்காளி எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம்ண்ணா.
தக்காளி வெங்காயம் உரிக்கிறீங்களா?
உரிச்சு ரெடி பண்ணிக்கிட்டு அது பண்ண.
சரி, அதுக்கப்புறம் தான் அங்கே போகணுங்களா? மணி என்ன மணி?
அண்ணா, பச்சை மிளகா கிள்ளி நிற்கணும்.
சரிங்க. அவர் தலைவர் கொத்தமல்லி.
கொத்தமல்லி க்ளீன் பண்றேன்.
என்ன தலைவர்?
கொத்தமல்லி க்ளீன் பண்றேன்.
என்ன பிரியாணி தலைவர் எனக்கு?
சிக்கன் பிரியாணி இன்னைக்கு.
சிக்கன் பிரியாணி.
ஆமாங்க.
ராணிப்பேட்டை மாவட்டமா?
ராணிப்பேட்டை மாவட்டம் சிக்கன் பிரியாணி.
ராணிப்பேட்டை மாவட்டம் சிக்கன் பிரியாணி பார்த்து.
ஆமாங்க.
ஃபர்ஸ்ட் எல்லாம் இதுல அண்ணன் பார்த்துடலாமா இன்னைக்கு அண்ணனுடைய கை பக்கத்தை? ரைட். என்ன சாமி இன்னைக்கு சமையல் சொல்லுங்க பார்க்கலாம்.
சிக்கன் பிரியாணி.
என்னது?
சிக்கன் பிரியாணி.
அப்படின்னா?
அது சாப்பாடு.
சாப்பாடு எதுக்கு? கிறிஸ்மஸ்.
கிறிஸ்மஸ்.
கிறிஸ்மஸ் உனக்கு பண்டிகை தானே கிறிஸ்மஸ். உனக்காக தான் ஸ்பெஷலா பிரியாணி பாய் செய்கிறாரு. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை பிரியாணியா. எதுக்கு? கிறிஸ்மஸுக்காக சாமுக்கு செஞ்சு கொடுக்குறோம். என்ன நீங்க யார் யாருக்கு குடிப்பீங்க சாப்பாடு பிரியாணி? அப்படிங்களா? ரைட்.
அண்ணா, என்ன பண்றீங்க?
வெங்காயம் வெட்டுற கபிலா.
எப்படிண்ணா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக கட் பண்றீங்க?
எக்ஸ்பீரியன்ஸ் தான் கபிலா.
எங்களுக்கும் சொல்லிக் கொடுங்களேண்ணா.
நிச்சயமா வா. சரி, மேலே போடுற வீடியோ எல்லாம் வந்துரு.
கண்டிப்பாக வரேண்ணா.
நீ கற்றுக்குவேன். நீயே மாஸ்டர் தான்.
ஃபஸ்ட்டு தக்காளிக்கு வந்துட்டீங்களா?
ஆமாம் கபிலா.
தக்காளி எதுக்காக மாஸ்டர் பிரியாணிக்கு போடுறோம்?
தக்காளி எதுக்கு போடுறோம் பிரியாணி? தக்காளி போடாமல் பிரியாணி சாப்பிட்டா ஜீரணமே ஆகாது கபிலா.
சரிங்க மாஸ்டர்.
என்ன பண்ண போறீங்க?
மஞ்சாத்தூள் போட்டு கழுவுங்கண்ணா.
கழுவிடலாமா? மருத்துவ குணங்கத்துல மஞ்சள் தூள் நம்ம காமிச்சினே இருக்கிறோம்ல.
ஆமா.
போடுங்க பார்க்கலாம். கவி தண்ணி ஊத்து கவி. போதுமா? கழுவியாச்சு. மாஸ்டர் ஏற்கனவே கழுவிட்டாரு.
ஆமாம்.
இதுல மஞ்சள் போட்டோமா இது ஒரு நல்ல மருத்துவ இருக்குது இதுல. மஞ்சத்தூள் கழுவி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பாருங்க, இந்த பாரு சும்மா அருமையாக பண்ணி வச்சுக்கிறாரு பாரு.
வெங்காயம்.
பாருங்க, வெங்காயம் கட் பண்ண வெங்காயம், கட் பண்ண தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா எல்லாத்தையும் அருமையாக கட் பண்ணி வச்சிட்டாரா. ராணிப்பேட்டை மாவட்டம் பிரியாணிக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாஸ்டர் கிட்ட குத்துடலாமா? அதே கிறிஸ்துமஸ் முன்னிட்டு இதுதான்
கிறிஸ்மஸ்.
ஹாப்பி கிறிஸ்மஸ்.
ஹாப்பி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் பிரியாணி. கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் சொல்லிடு ஒரு முறை. அப்படியே சொல்லுப்பா வாழ்த்து.
Happy Christmas.
Okay, அடுப்பு பத்தாச்சு மாஸ்டர்.
பத்த இல்லைண்ணா
உங்க பொண்ணான கையில பத்து வை மாஸ்டர். காத்து இல்லையா? இன்னைக்கு கிளைமேட்டு மழை வர மாதிரி இருக்குது.
கிளைமேட்டு. ஆமாம், அப்படி தானே இருக்கு.
இன்னைக்கு மழை வர மாதிரி இருக்குது. மழை சொல்லிக்கிறாங்க.
மழைக்கு வர
அதனால
இல்லை சொல்லுங்க.
மாஸ்டர் நம்ம வீடியோ வந்து தனியாக ஆரம்பிச்சு எத்தனை போட்டுக்கிறோம்? 10 வீடியோ. இதோட ஒரு 10 போட்டிருப்போம். 10 போட்டிருப்போமா சார்? இது வரையிலும் அண்ணா இது வரையும் பிரியாணி நாங்கள் இன்னும் செய்யல. அண்ணன் வந்த பிறகு நீங்க மாஸ்டர் வந்த பிறகு தான் சொன்னீங்க ராணிப்பேட்டை மாவட்டம் பிரியாணி நீங்க ஸ்பெஷல், அதுவும் கிறிஸ்துமஸ் அதுவும் பிரியாணி செய்யறது தான் ஃபர்ஸ்ட் நம்ம செய்யறோம்.
முன்னிட்டு
நம்ம சார் நல்லா அருமையாக செஞ்சு கொடுத்துறீங்களா?
அருமையாக சொல்லு.
Okay master. அண்ணா எண்ணெய் வந்து அப்படியே கொதிக்கிற சவுண்டு பாத்தீங்களா?
கேட்குதுண்ணா.
அப்படியே கதை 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 பாட்டி பாருங்களேன், எண்ணெய் எப்படி கொதிக்குது பாருங்க. அண்ணா என்னென்ன போட போறீங்க?
போட்டலாமா? இதாண்ணா பட்டை ஏலக்காய் லவங்கம் போட்டுடலாமா?
பட்டை போட்டுங்கண்ணா, உங்க கையால போடுங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு.
நல்லா காஞ்சி போச்சுண்ணா. பட்டை
போட்ட
மாஸ்க்னே சொல்லுங்க சார்.
லவங்கம் எல்லாம் இது பண்ணியாச்சு.
உடனே பொரியுது.
சார் மாஸ்க்னே சொல்லுங்க.
சாம் என்ன கிறிஸ்துமஸ் அதுவும் இப்படி வந்துக்கிறீங்க? பண்டிகை அதுவும் வேலைக்கு போயிட்டு வந்தீங்களா?
மூட்டை மூட்டை ஏறிட்டு வந்தான். நம்ம வீடியோ போடுறோன்னவோ உடனே ஓடியாட்டான்.
மூட்டை இறக்கிட்டு வந்தீங்களா?
அதுக்கப்புறம் பேண்ட்லாம் ஒரே அழுக்கா இருக்குது.
ஓ, கிறிஸ்துமஸ் அதுவும் அதனால அப்படியே வந்துட்டீங்களா? சரி சாம்,
சாமு வரலன்னா இப்போ எனக்கு வேலையே ஆயிருக்காது.
நம்ம வீடியோ
இப்ப நீ வரலனா வேலையா இருக்காது மாஸ்டருக்கு.
சாமு வந்ததுனால இப்போ மற்ற விறகு கிருக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாரு.
என்ன பிரியாணி செய்யறாரு மாஸ்டர் இன்னைக்கு கிறிஸ்துமஸுக்கு? சிக்கன் பிரியாணி.
ராணிப்பேட்டை சிக்கன் பிரியாணி.
ராணிப்பேட்டை நம்ம மாவட்டம் ராணிப்பேட்டை பிரியாணி செஞ்சு உனக்கு கொடுக்குறாரு கிறிஸ்துமஸ் மக்களுக்கு. என்ன மாஸ்டர் இதெல்லாம் போட போறீங்க?
இதில் அரிசி போட்டு வேக வச்சு அதில் மிக்ஸ் பண்ணி போகிறோம்.
சரிங்க.
அது குருமா, இது ரைஸ்.
ஓ, அது குருமாக்கா? இது சாப்பாடு ரைஸ்.
ரைஸ்
அப்ப ரைஸ் தண்ணிலேயே இது போறீங்க, பட்டை இதுவெல்லாம் போடுறீங்க. இது ஒரு வித்தியாசமாக்குது.
ஃப்ளவர் இறங்கும் தண்ணியில்.
ஃப்ளவர் இறங்குமா?
தண்ணியில் ஃப்ளவர் இறங்குச்சுன்னா அரிசியில் வந்துடும். அரிசியிலேருந்து அப்படியே நம்ம அதில் சேர்த்துப்போம்.
Okay okay master. இப்போ என்ன பண்ணார் மாஸ்டர்?
பத்தாங்க
என்ன பண்ணாரு? பட்டை, கொத்தமல்லி,
பத்து
லவங்கம், ஏலக்காய், புதினா.
கேசரி பவுடரு, லவங்கம் எல்லாத்தையும் ஏலக்காய். சாப்பாடு வந்து மணமா இருக்கும். இதை ஒலை போட்டுட்டு அது குருமாக்கு ரெடி பண்றாரு.
இன்னைக்கு ராணிப்பேட்டை பிரியாணி செம்ம டேஸ்டா இருக்க போகுது.
இன்னைக்கு பயங்கரமா நம்ம மாவட்ட பிரியாணி, ராணிப்பேட்டை பிரியாணி. கிறிஸ்துமஸ் அதுவும் சும்மா தெம்பா சாப்பிட்டு எல்லாருக்கும் கொடுக்குறோம். கொடுத்துடலாமா?
சொல்லுங்க.
வெங்காயம் அப்படி பொன்னிறமா ஆயிடுச்சு மாஸ்டர். இதை பாருங்க மாஸ்டர், பொன்னிறமா ஆயிடுச்சு.
ம் ம் இது கொத்தமல்லி போட்டுடலாம்.
இப்போ என்ன போட போறீங்க சார்?
ஃப்ரெஷ்ஷாக போட்டுடலாம்.
கொத்தமல்லி போடணுமா? சேர்த்துடலாமா சார்?
சவுண்டு பாருங்க
கொத்தமல்லி எதுக்காக போடுறீங்க
மாஸ்டர் சொல்லு.
மருத்துவ குணத்துக்கு தான்.
அதான் அதுவும் மருத்துவ குணம் தான். கொத்தமல்லி எல்லாம் அதுதான்.
அல்சரு, ஜீரணம், மென்தோ பிளஸ் என்ன அர்த்தம்னா
ஜீரணம்,
தெரியலீங்களே.
புதினா.
புதினா
மென்த்துனா புதினா. மென்த் அதில் வந்து நல்லா ஜீரணம்.
பாரு, அது போட்டது பாருங்க எப்படி கம கமன்னு வந்துட்டு. கபி போட்ட உடனே கம கமன்னு வருது. அந்த வெங்காயமும் அந்த கொத்தமல்லியும் ஒன்னா சேர்ந்தது எப்படியே வந்து கிட்டில மாமா சார்.
இல்லை, பிரியாணி வந்து பச்சை அரிசியில் செய்யறதுனால தண்ணி தாகம் நிறைய இருக்கும்.
ஆ ஓஹோ
அந்த தண்ணி தாகத்தை தணிக்கிறதுக்கு தான் இந்த கொத்தமல்லி புதினா.
ஆ ஆ
அதுக்காக தான் நம்ம கொத்தமல்லி புதினா அதில் சேர்க்கிறோம்.
ஆ நம்ம கம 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 கமன்னு வாசனை வருது மாஸ்டர். அதான் ராணிப்பேட்டை நம்ம மாவட்டம் பிரியாணியா?
இந்த உண்மையா
உண்மை அதான் பழுக்குது. கை பக்கம் தான் இது மாஸ்டர்.
வெங்காயம் கட் பண்ணிடலாம்.
போறீங்க, வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு.
வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சேர்த்து
தக்காளி சேர்த்து வேண்டியதானே? சேர்த்துடலாம் மாஸ்டர். மாஸ்டர் தக்காளி வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கிடுச்சு.
வதங்கிச்சா?
இப்போ என்ன சேர்க்க போறீங்க மாஸ்டர்?
இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாமா?
இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தலாமா?
காலையில்.
வீட்டிலேயே சுத்தமா கையில் வச்சு இல்ல மாஸ்டர்?
ஆமாம்.
அது அவருக்கு தான் செட் ஆகும், அண்ணனுக்கு தான் செட் ஆகும்.
கபிலா, கபிலா
வந்துரு
அண்ணா
கத்துக்கிறேன். என்ன இது மாதிரி கலங்களை தான் கற்றுக்க முடியும். கபிலா
கத்துக்கிறேண்ணா, பொறுமையா கத்துக்கிறேண்ணா, பார்த்தே கத்துக்கிறேண்ணா.
பார்த்துக்கிட்டே கற்றுக்கிறேன்றியா? சரி,
அண்ணா சரி கொடுங்கண்ணா, நான் கத்துக்கிறேன் கலரி.
கலர் கலர்னா தானே கற்றுக்க முடியும்.
நீ கத்துக்குப்பா கத்துக்குப்பா, கலர்னா தான் கத்துக்கு. மாஸ்டர் அருமையா பண்ணி கொடுத்துக்கிறாரு, கலருப்பா. Very good. என்ன மாஸ்டர் தயிர் சேர்த்தலாமா?
தயிர் சேர்த்துக்கலாம். சரி,
சேர்த்தலாமா சார்? கபி அப்படியே கிண்டுப்பா. கபிலாஸ் கிண்டுறா இருப்பாரு மாஸ்டர், கத்துக்கினாரு போல இருக்குது.
இன்னைக்கு கபிலாசோட கைப்பட்டுக்குது.
கை பக்குவம் தான் இல்ல?
ஆமா.
நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் பிரியாணி கிறிஸ்துமஸே உன் மேல தாங்குது கபிலாஸ்.
சரிண்ணா.
ஓகே, என்ன மாஸ்டர் சேர்க்க போறீங்க?
உப்பு, தனி மிளகாய்,
சுத்தமான கடல் உப்பு, தனி மிளகாத்தூள் சேர்த்துருவோம்.
உப்பு, தனி மிளகாய் சேர்த்துலாமா?
சேர்த்துடலாம்.
கபிலா என்னம்மா
கிண்டுப்பா, நல்லா கிண்டு கபிலாஸ். அப்படியே ஒரு ரவுண்டு 8 போடுவாங்கல்ல, அந்த மாதிரி போடு.
ஆ அப்படிதான் கிண்டணும்,
8 போடுவாங்கல்ல, 8 போடு,
ரன்னிங் லாக்குதா வீடியோ?
நல்லா பக்காவா கிண்டு.
8 போடுப்பா.
சரி,
என்னம்மா சார் வெனிகர் ஊத்திடலாமா?
வெனிகர்னா ஓகே.
ஓகே ஊத்திடலாமா சார்?
கபிலாஸ் எல்லாத்துக்குமே கேட்பல, எதுக்கு இது, எதுக்கு இது, இது பண்ண வச்சுக்க அசிடிட்டி, கேஸ் நல்லா சாப்பிட்ட உடனே ஜீரணம் ஆயிடும்.
சரி கேப்பாரு இப்ப கேளு. ஏன்னா பிரியாணி வந்து ஜீரணம் ஆகணும்லண்ணா?
ஆமா, இது வேற டேஸ்ட்டுக்கோ கீஸ்ட்டுக்கோ எதுவும் கிடையாதுன்னா நாம சாப்பிட்ட சாப்பாடு உடனே சரிக்கும்.
ஆமா. ஆ ஆ ஆ உடனே சரிக்கிறதுக்காக.
சரி, 1 மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா 3 மணிக்கு சாப்பாடு சரிச்சிடும்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அப்ப திரும்பி பசி எடுக்கும்.
ஆமா, சாப்பிட்டுனே இருக்கலாம். நீ அடுத்த வீடியோ வரைக்கும் சாப்பிட கூடாது, இவ்வளவுதான் அவனுக்கு.
மாஸ்டர், மஞ்சா போட்டு கறியை நல்லா ஊற வச்சிட்டோம், கழுவிட்டோம். இப்ப கறி சேர்த்துடலாமா?
சரி,
வா மாஸ்டர், சேர்த்துலாம்.
மசாலா ரெடி.
ரெடி மசாலா சேர்த்தாச்சு. அப்படியே கிண்டுப்பா. இப்ப அண்ணன் கிண்டுவாங்க, மாஸ்டர் கிண்டுவாரு.
கொடு கொடுக்காது.
கொடு கப்பி, கொடு கப்பி. எத்தனை கிலோ மாஸ்டர்?
5 கிலோ செய்கிறேண்ணா.
5 கிலோ.
5 கிலோ செய்கிறேன்.
அரிசி எவ்வளோ மாஸ்டர்?
5 கிலோ அரிசி.
5 கிலோ அரிசி, 5 கிலோ கறி.
5 கிலோ கறி.
Okay okay master.
நம்ம போட்ட வெங்காயம் தக்காளி ஏதாவது இருக்குங்களா?
அப்படியே ஒண்ணுமே இல்லை மாஸ்டர், அப்படியே குழம்பிடுச்சு.
இங்க பாருங்க, சாம் அடுப்பு தள்ளுறான். நம்ம அடுப்பு பத்த வச்சு சாம் தான்.
விறகு எடுத்துட்டு வந்தா சாம் தான்.
கை தட்டி இல்லாமா சாமுக்கு? அடுப்பு பார்த்து வச்சு சாமுக்கு கை தட்டி நல்லா கொதிச்சிச்சு மாஸ்டர். தண்ணி எத்தனை லிட்டர் சேர்க்கணும் மாஸ்டர்?
3 லிட்டர் தண்ணி சேர்த்து சேர்த்து 3 லிட்டர்
3 லிட்டர் சேர்க்கணுமா? இது எத்தனை லிட்டர் வரும்? 3 லிட்டர் வருமா? சரி, சேர்த்தலாம் மாஸ்டர்.
இதில் போட்டுக்கலாம். இப்போ போட்டு மூடி
மாஸ்டர் கொதிச்சிச்சு மாஸ்டர். ஒலை அரிசி போடலாமா?
அரிசி போட்டுக்கலாம்.
என்ன அரிசி மாஸ்டர் இது?
இது Malik Dinar brand அரிசி, one of the best jeera samba rice.
ball அப்படிங்களா? ஆ, என்னப்பா கிறிஸ்துமஸ்?
போடுறோம்.
என்னம்மா கிறிஸ்துமஸ் பாத்தியா?
வாழ்த்துக்கள், கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
பயங்கரமா போயிட்டு இருக்க. இப்போ கெஸ்ட் வேறு வர்றாரு, எங்க ரெண்டு மச்சான் வர்றாரு சார். அவரை கொஞ்சம் வீடியோல காமிங்க சார். எங்க மச்சான் சார் ரெண்டு பேரும், எங்க சின்ன மாமியார் பசங்க ரெண்டு பேரும் எங்க மச்சான். இன்னைக்கு கிறிஸ்துமஸ்க்கு அவங்க ரெண்டு பேரும் ஸ்பெஷல் கெஸ்ட். அவங்க எடுத்துங்க. வாங்க வாங்க மச்சான், சிறப்பாக போல நீங்க ரெண்டு பேர் தான் வாங்க. மொத்தம் சேர்த்துடலாமா?
சேர்த்துலாம்
சேர்த்துடலாம் சார். தம்பி அரிசி பேர் சாப்பாடு எப்படி இருக்கு?
அண்ணா.
இதுதான் நம்ம மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம் பிரியாணி கிறிஸ்துமஸ் ஸ்பெஷல். மாஸ்டர் நம்மளுக்கு அருமையாக இறக்கி கொடுக்க போறாரு.
ஆமாண்ணா,
எல்லாம் வந்து கிறிஸ்துமஸ் வந்து நல்லா கொண்டாடணும், என்ஜாய் பண்ணணும்.
ஆமாண்ணா.
ரைட்டுங்களா? ஓகே. நம்ம சமையல், நம்ம கிராமத்து சமையல் சார்பில் கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லிடலாமா மாஸ்டர்?
சொல்லிடுங்க.
இன்னைக்கு இது வந்து கிறிஸ்துமஸுக்காக தான் போட்டது.
கிறிஸ்மஸ்க்காக போட்டது.
கிராமத்து சமையல் வழங்கும் biryani, Christmas biryani.
Happy Christmas.
Happy Christmas.
Wish you happy new year.
விஷயம் அதுவும் சேர்த்து நீ வெறும் என்ன கபிலா? இரு மாஸ்டர். நல்லா கொதிச்சிச்சு.
தம் போட்டலாம், போட்டு தம் போட்டலாம், போடலாம்.
டம் போட்டுடலாமா? போட்டு மூடிடலாமா? டம் போட்டுடலாமா?
ஓகே, எப்படி போட்டாச்சுண்ணா?
எவ்வளவு நேரம் மாஸ்டர்?
20 நிமிஷம்ண்ணா.
20 நிமிஷமா?
20 நிமிஷம்.
20 நிமிஷம் வந்து வச்சிடலாமா?
உடச்சிடலாம்.
வச்சு நம்ம பிரியாணி எடுத்துடலாமா?
எடுத்து.
ராணிப்பேட்டை மாவட்டம்.
ஆமாம்.
தம் வச்சிடலாமா?
உடச்சிடலாண்ணா. டைம் ஆயிடுச்சு.
ரைட் மாஸ்டர், டைம் ஆயிடுச்சுல, வச்சிடலாமா?
பாருங்க, உள்ள பாருங்க.
அப்படியே பார்க்கும்போது அப்படியே சுவை நாக்கில் ஒட்டுது. நடனம் தான்.
இதுண்ணா, இது இதாண்ணா.
லக்கு அப்படியே என்ன வாசனை வருதுண்ணா.
லக்னா.
அது பாருங்க லெக்கு
இதுதான் ராணிப்பேட்டையா? இதுதான் ராணிப்பேட்டை மாவட்டம் ஸ்பெஷல், கிறிஸ்துமஸ் ஸ்பெஷல்.
இதுதான் ராணிப்பேட்டை ஸ்பெஷல்.
அப்படியே வாசனை அப்படியே கம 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 கமான்னு. பாத்தியா?
பக்கா வாங்குது.
எப்படி பண்ணி குத்துக்கிறாரு சார் மாஸ். அப்படியே லெக்கு ஒடியுது வந்துட்டு இருக்குது.
ஆ ஓகே.
அருமையா.
கம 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 சமையல் வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம படையல். கம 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 சமையல் வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம படையல்.
கம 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 கனி சமையல். கம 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 கனி சமையல். கம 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 கனி சமையல். கம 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 கனி சமையல்.
காரைக்குடி குழம்புக்கு போடுறியா மசாலா? யாருக்கிட்ட பொங்குற நீ எங்களுக்கே சவாலா? காரைக்குடி மசாலா எங்களுக்கே சவாலா? எங்களுக்கே சவாலா? எங்களுக்கே சவாலா?
கம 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 கம.
ஊத்துக்குளி வெண்ண, தூத்துக்குடி உப்பு, சிதம்பரம் லாப்பா, கொட்டிக்கிட்டு போப்பா, நீலகிரி குருமா, எடுத்து உள்ள உடுமா. இந்த டேஸ்ட் உங்க ஸ்டார் ஹோட்டலில் வருமா?
கம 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 சமையல் வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம படையல். கம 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 கம.
அப்படியே கறி பாருங்க, அப்படியே பூ மாதிரி வந்தது. அப்படியே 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 நாக்குல சுவை வந்து அப்படியே நடனம் ஆடுது. பிரபுதேவா மாஸ்டர், லாரன்ஸ் மாஸ்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கோ ஆடினா எப்படி இருக்கும்? அதே டேஸ்ட். கிறிஸ்துமஸ் நம்ம சேனல்ல Gramathu samaiyalkaran இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரியாணி செஞ்சுக்கிறோம் கிறிஸ்துமஸ் முன்னிட்டு. ரைட்டா மாஸ்டர்?
ஆமாண்ணா.
இதுவரையிலும் பிரியாணி செய்யல மாஸ்டர். நீங்க வந்த நல்ல நேரம் பிரியாணி செஞ்சுட்டோம்.
எல்லாம் பாருங்க, சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லுப்பா.
கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
ரைட், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
Okay, bye.
பாய்.